ஸ்ரீ துர்கா அஷ்டோத்தர போற்றிகள். ஓம் துர்காயை போற்றி, ஓம் சாந்தியை போற்றி, ஓம் சர்வாணியை போற்றி, ஓம் சிவானியை போற்றி, ஓம் பவப்பிரியாயை போற்றி, ஓம் சத்யை போற்றி, ஓம் பகவத்தியை போற்றி, ஓம் தேவமாதாயை போற்றி, ஓம் சிப்பாயை போற்றி, ஓம் சிவப்பிரியாயை போற்றி, ஓம் சுலபாயை போற்றி, ஓம் சரஸ்வதியை போற்றி, ஓம் விஷ்ணுமாயாயை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் கணேச ஜனனியை போற்றி, ஓம் காத்யாயனியை போற்றி, ஓம் கௌரியை போற்றி, ஓம் கன்யாகுமாரியை போற்றி, ஓம் நாராயணியை போற்றி, ஓம் சிரிபுராயை போற்றி, ஓம் மகாசக்தியை போற்றி, ஓம் கராலியை போற்றி, ஓம் மகாமாத்திரை போற்றி, ஓம் சாமுண்டாயை போற்றி, ஓம் சிதிதாயை போற்றி, ஓம் மகாகாளியை போற்றி, ஓம் இந்திராணியை போற்றி, ஓம் கௌமாரியை போற்றி, ஓம் வைஷ்ணவியை போற்றி, ஓம் பிராமியை போற்றி, ஓம் வராகியை போற்றி, ஓம் நாரசிம்ஹியை போற்றி, ஓம் மகேஸ்வரியை போற்றி, ஓம் சிரியை போற்றி, ஓம் சின்னாதாயை போற்றி, ஓம் கல்யாணியை போற்றி, ஓம் கமலாயை போற்றி, ஓம் காந்தாயை போற்றி, ஓம் சுபாயை போற்றி, ஓம் கிரியாயை போற்றி, ஓம் விமலாயை போற்றி, ஓம் வித்யாயை போற்றி, ஓம் புத்தியை போற்றி, ஓம் ஸ்ருத்தியை போற்றி, ஓம் சுமிருத்தியை போற்றி, ஓம் திருத்தியை போற்றி, ஓம் மேதாயை போற்றி, ஓம் லஜ்ஜாயை போற்றி, ஓம் புஷ்டியை போற்றி, ஓம் துஷ்டியை போற்றி, ஓம் சாந்தியை போற்றி, ஓம் தயாயை போற்றி, ஓம் காந்தியை போற்றி, ஓம் ரூபாயை போற்றி, ஓம் ஜயாயை போற்றி, ஓம் வித்யாயை போற்றி, ஓம் சித்தையை போற்றி, ஓம் மோகினியை போற்றி, ஓம் மாயாயை போற்றி, ஓம் தாராயை போற்றி, ஓம் சாவித்திரியை போற்றி, ஓம் காயத்ரியை போற்றி, ஓம் சந்தியாயை போற்றி, ஓம் உமாயை போற்றி, ஓம் பார்வதியை போற்றி, ஓம் ஈஸ்வரியை போற்றி, ஓம் விஸ்வஜனனியை போற்றி, ஓம் மகாபத்ராயை போற்றி, ஓம் ரௌத்ராயை போற்றி, ஓம் கோராயை போற்றி, ஓம் தபஸ்வினியை போற்றி, ஓம் பத்ரகாளியை போற்றி, ஓம் உக்ரரூபாயை போற்றி, ஓம் சித்தரூபாயை போற்றி, ஓம் யோகினியை போற்றி, ஓம் அன்னபூர்ணாயை போற்றி, ஓம் சர்வஜ்ஞாயை போற்றி, ஓம் சர்வமங்களாயை போற்றி, ஓம் சர்வகத்ரியை போற்றி, ஓம் சர்வபாலாயை போற்றி, ஓம் சர்வாத்மிகாயை போற்றி, ஓம் மகாமாயாயை போற்றி, ஓம் மகாநித்ராயை போற்றி, ஓம் மகாரௌத்ராயை போற்றி, ஓம் சனாதன்யை போற்றி, ஓம் நித்யமுத்தாயை போற்றி, ஓம் நிராகாராயை போற்றி, ஓம் நிரஞ்சனாயை போற்றி, ஓம் சகதாதாராயை போற்றி, ஓம் முக்திதாயை போற்றி, ஓம் பாவப்பிரியாயை போற்றி, ஓம் துர்க்கமாயை போற்றி. ஓம் துர்க்கபராயை போற்றி. ஓம் சத்வரூபாயை போற்றி. ஓம் ரஜோரூபாயை போற்றி. ஓம் தமோரூபாயை போற்றி. ஓம் மகாமோகாயை போற்றி. ஓம் விஸ்வரூபாயை போற்றி. ஓம் விஸ்வமாத்திரை போற்றி. ஓம் பிரம்ம வித்யாயை போற்றி. ஓம் ஓங்கார ரூபிணியை போற்றி. ஓம் சுவாகாயை போற்றி. ஓம் சதாயை போற்றி. ஓம் வஷட்காராயை போற்றி. ஓம் ஈசானியை போற்றி. ஓம் சண்டிகாயை போற்றி. ஓம் தேவியை போற்றி. ஓம் ஸ்ரீ துர்கா தேவியை போற்றி போற்றி.